Hi hello traders and investors. So இன்று 9/1/2024. ஸோ செவ்வாய்க்கிழமை இந்திய பங்குச்சந்தை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்மால் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அண்ட் என்னோட டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம குளோபல் மார்க்கெட் எப்போது வாட்ச் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு மேஜர் இண்டெக்ஸில் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.59% வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது அப்படின்னா Nifty 50 120 points to ஒரு 150 points வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஒரு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபண்டமெண்டலாக பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து டிஎன்ஜிஎம், அதாவது தமிழ்நாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து சம் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இல்லை சம் நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு, அதை பேஸ் பண்ணி கூட நம்மளுக்கு வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வந்து கொடுத்துருக்கலாம், சரிங்களா? ஸோ கிஃப்ட் நிஃப்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்டில் போயிருக்கு. டவ் ஜோன்ஸ் ஃபீச்சர்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 0.51% வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 2.3% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. S&P 500 பார்த்தீங்கன்னா 1.26% பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு மேஜர் இண்டெக்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. சைனீஸ் இண்டெக்ஸ் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரே ரீசன், ஸோ அவங்களோட எக்கானமி வந்து ஸ்டேபிளாக கிடையாது. ஸோ அதனால் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டோட டேட்டாலாம் பப்ளிஷே ஆகலை. ஸோ அதனால் ஹாங்காங் மட்டும் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் இண்டிசஸ் வந்து எஸ்டர்டே வந்து எப்படி இருந்துச்சுங்கிற ரிப்போர்ட் வந்து நம்ம பார்த்தே ஆகணும். நேற்று எல்லா இண்டெக்ஸுமே பெரிய ஒரு ஃபாலை வந்து சந்திச்சிச்சு. So Sensex, Nifty 50, Nifty bank நம்ம கூட ப்ரீ மார்க்கெட் வீடியோ சொல்லியிருந்தோம், நம்மளுக்கான பாசிட்டிவ் நியூஸ் நிறையா இருக்குது ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்கிறனால, தமிழ்நாடு வந்து இந்தியன் கண்ட்ரியில் இருக்கனால, ஸோ இது one of the positive news, அதுவும் பிக்கஸ்ட் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னா, ஸோ நியூஸஸ் எல்லாமே நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டியை வந்து அப்படியே வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான். பட் மார்க்கெட்டில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக வந்து நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதை வச்சு நம்ம கணிக்கிறப்ப ஸோ நம்மளுக்கு நேற்று டெக்னிக்கல் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ ஸ்ட்ராங்காக வந்து ஒரு லெவல் வந்து க்ரியேட் பண்ணி ஒரு மேஜர் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் வந்து மார்க்கெட் வந்து உட்காந்துருக்கு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி கேப் அப் அப்படிங்கிறதுனால ஸோ இன்னமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், பட் பார்ப்போம். ஸோ டெக்னிக்கல் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நான் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்போ சொல்கிறேன். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 0.93% வந்து டிக்ரீஸ் ஆயிருச்சு எஸ்டர்டே. நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 0.91% டிக்ரீஸ் ஆயிருச்சு எஸ்டர்டே. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா 1.47% டிக்ரீஸ் ஆயிருச்சு எஸ்டர்டே, சரிங்களா? ஸோ IT sector பார்த்தீங்கன்னா 0.97% வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ நேற்றுலாம் நல்ல ஒரு fall movement. So put option trade பண்ணியிருக்கவங்களுக்கு, option buying பண்ணியிருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எஸ்டர்டே வந்து கிடச்சிருக்கும், சரிங்களா? கமாடிட்டிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா 3.86% வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா 2.83% வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கரன்சிஸை பொறுத்தளவுக்கு 0.1% வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. யூஎஸ்டினா டாலர் இண்டெக்ஸ் 0.18% வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பாண்ட்ஸை பொறுத்தளவுக்கு இந்தியாவோட 10 இயர் பாண்ட் வந்து 0.3% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. யுனைடெட் ஸ்டேட்ஸோட 10 இயர் பாண்ட் வந்து 0.2% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ நம்மளுக்கு ஆக்சிஸ் பேங்க், டாக்டர் ரெட்டிலாம் நெகட்டிவாக இருக்குது. ஸோ ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா 1.31% நெகட்டிவாக இருக்குது. டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.95% வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா 0.53% வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.91% நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. இன்ஃபோசிஸ் ஏடிஆர் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. 1.66% வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து பேசிக்காக வந்து லாங் பொசிஷன், ஷார்ட் பொசிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? எஃப்ஐஐடிஏவோட டேட்டாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதாவது இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் அண்ட் நியூஸ். சரிங்களா? ஸோ அதில் எஃப்ஐஐடிஏ டிஏயோட டேட்டா வந்து ஸோ எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே வந்து எவ்வளோ பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,246 கோடிக்கு வந்து பை பண்ணியிருந்தாங்க. எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்காங்கன்னா 10,230 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெட் பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 16 க்ரோர். ஸோ அதாவது 16 கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து எஃப்ஐஏ வந்து எஸ்டர்டே வந்து பண்ணியிருக்காங்க. டிஏ பொறுத்தளவுக்கு எவ்வளோ பை பண்ணியிருக்காங்கன்னா 9,837 கோடிக்கு வந்து பை பண்ணிவிட்டு 9,681 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் பர்ச்சேஸ் டிஏ எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா 155 க்ரோர் வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து டிஏ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்டர்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. பட் அப்படியே சின்னதாக ஸ்ட்ரகல் ஆகி செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கும் போல். ஸோ அப்படியே மார்க்கெட் வந்து ஸ்ட்ரகல் ஆகி அதே பிளேஸில் வந்து ஸோ 21,500லேயே வந்து நிஃப்டி 50 இண்டெக்ஸ் வந்து உக்காந்துருச்சு. சரிங்களா? ஸோ நியூஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு பஜாஜ் ஆட்டோ போர்டு வந்து பைபேக் வந்து 4,000 க்ரோர் வந்து அப்ரூவ்ஸ் வந்து போர்ட் மீட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ போர்ட்ஸ் வந்து அப்ரூவ்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 4,000 க்ரோர் ஷேரை வந்து பைபேக் வந்து பண்ணுறாங்க. ஒரு ஷேரோட எந்த வேல்யூவில் வந்து பண்ண போகிறாங்கன்னா 10,000 பர் ஷேரில் வந்து பைபேக் வந்து பண்ணிக்க போகிறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து மே டேக் ஏ 30 பில்லியன் வந்து ஹிட் ஆயிருக்கு. அதாவது இந்த ரெட் சீயோட த்ரெட்ஸை பேஸ் பண்ணி. சரிங்களா? போன வருஷம் எவ்வளோ இருந்துச்சுன்னா 451 பில்லியன் வந்து டோட்டலாக இருந்துச்சு. எவ்வளோ ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.71% வந்து நம்மளுக்கு ட்ராப் ஆயிருக்கு இந்த ஃபிசிக்கல் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு. சரி, அதாவது நம்மளுக்கு முடிஞ்ச ஃபிசிக்கல் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இவ்வளோ வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நெகட்டிவ் நியூஸ். பஜாஜ் ஆட்டோவை பொறுத்தளவுக்கும் ஸோ அவங்க வந்து ஷேரை வந்து பை பேக் பண்ணுறாங்க. அது one of the negative news. Okay, so ரெண்டு நெகட்டிவ் நியூஸ் நம்மளுக்கு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. பட் சம் வெயிட்டிங்லாம் நம்மளுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் என்ன அப்படின்னா 12:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஸோ 12:30க்கு இருக்காது, ஈவினிங், சரிங்களா? ஸோ ஈவினிங் 7 o'clock பார்த்தீங்கன்னா கனடாவோட balance of trade November month data வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு கவனிக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்டான ஈவெண்ட், சரிங்களா? ஹைலி இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்ட். ஸோ அது என்ன வருது அப்படிங்கிறத நம்ம ஈவினிங் வந்து பார்த்துக்குவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Fin Nifty, Bank Nifty, so Nifty 50க்கான major support resistance என்ன, ஸோ இன்றைக்கி மார்க்கெட் எந்த பக்கம் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் நம்மளுக்கு Nifty 50 index, so one day time ஃப்ரேம்லேருந்து வச்சுருக்கோம். நம்ம எப்போதுமே லாங் டேர்ம்லேருந்து ஷார்ட் டேர்ம் அனாலிசிஸ் தான் நம்ம வந்து பண்ணுவோம், சரிங்களா? அதாவது ஒன் டேலேருந்து 1 hour, அப்புறம் நம்ம ட்ரேட் எடுக்கிறது வந்து 15 minutes 5 மினிட்ஸ்ல வந்து நம்ம ட்ரேடை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். ஆல்ரெடி நான் ப்ரீவியஸாகவே சொல்லிகிட்டு இருந்தேன், மார்க்கெட் வந்து ஒன் டச் கொடுத்துருக்கு. அகெயின் இன்னொரு டச் கொடுச்சுன்னா நம்மளுக்கு எம் பேட்டர்ன் கிரியேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து கிரியேட் பண்ணி விட்டுருவோம் மார்க்கெட் அப்படின்னு. அதாவது டபுள் டாப் பேட்டர்ன் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணி விட்டுருது. ஸோ அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட ஆல்ரெடி நம்ம மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தோம், சரிங்களா? ஸோ நம்ம ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆனது பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்மளுக்கு வந்து அப் ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஒன்ஸ் போயிட்டு நம்மளுக்கு டச் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நான் இந்த லெவலில் சொன்னேன் சப்போர்ட் வந்து எடுக்குது அப்படின்னு. அகெயின் சப்போர்ட் எடுத்து ஸோ இவ்வளோ தூரம் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இப்போ வந்து மூவ் ஆயிருக்கு, சரிங்களா? எக்ஸாக்டாக இவ்வளோ தூரம் நம்மளுக்கு போயிருக்கு. இப்போ என்னென்னா அந்த நெக்லைனை வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா, ஸோ இந்த ட்ரெண்ட் அந்த சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணுதுன்னா அகெயின் மார்க்கெட் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து இருக்குது. நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தான். ஸோ இந்த பிளேஸ் வரையும் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து இருக்குது நிஃப்டி 50 இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக எம் பேட்டர்னா ஜஸ்ட் நம்ம விக்கை வந்து நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஸோ இந்த விக்கும் பாடி ஆஃப் the candle விக்கையும் வைக்கிறப்போ உங்களுக்கு ஒரு எம் பேட்டர்னோட ஃபார்மேஷன் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து மேஜர் சப்போர்ட் டிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு கேப் அப்போட எக்ஸ்பெக்டேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுனால 21,511 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ 611, 21, 31, 631ங்கிற சம்திங். ஸோ இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே மார்க்கெட் எங்கே போயிட்டு சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் தெளிவாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலுக்குள்ளே உனக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஒன்று நம்மளுக்கு டக்குன்னு வந்து இதில் வந்து சப்போர்ட் வந்து கொடுக்கணும், எடுக்கணும். இல்லை அப்படின்னா இது ரெண்டையுமே நம்மளுக்கு பிரேக் பண்ணி ஆகணும், சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலில் எடுத்தால் பார்ப்போம், இல்லைனா நம்மளுக்கு டேவோட லோவில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். சப்போஸ் மார்க்கெட் எனக்கு சப்போர்ட் எடுக்காமல் அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிறப்ப ஸோ இந்த லெவலை வந்து கிராஸ் பண்ணுது அப்படின்னா ஸோ அதில் பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைச்சா ஸோ நம்ம தாராளமாக ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ அகைன் வந்து எஸ்டர்டேவோட ஹையை போயிட்டு ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த லெவல்லாம் பிரேக் பண்ணி மேலே போனால் மட்டும்தான்.
அதாவது 21,685 டு 21,721, அதை பிரேக் பண்ணி நம்மளுக்கு ஆல் டைம் ஹை போய் ஹிட் பண்ணால் தான் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைனா இந்த ட்ரெண்ட் சப்போர்ட் ப்ளஸ் சாரி இந்த ரெசிஸ்டன்ஸ் ரெண்டு ரெசிஸ்டன்ஸையும் பேஸ் பண்ணி டச்சப் கொடுத்துட்டு அகைன் மார்க்கெட் நல்ல ஒரு வால்டாலிட்டியோட கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த 21,500 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான support, very very strong support, அந்த லெவலை பிரேக் பண்ணுது அப்படின்னா நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் எங்கன்னா ஸோ நம்மளுக்கு இன்னமும் கீழே இருக்குது. அடுத்து 21,298 தான் நம்மளோட அடுத்த லெவல் சப்போர்ட்டாக வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. சரிங்களா? ஸோ அப்போ எந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். நெக்ஸ்ட் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நிஃப்டி 50யில் வந்து ஒரு பீரிஸ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் வந்து கன்ஃபார்ம் வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? அந்த பீரிஸ் என்கல்ஃபிங் எனக்கு ஸ்ட்ராங் கன்ஃபர்மேஷன் வந்து தரல. ஸோ அது ஒன் ஆஃப் the நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக எனக்கு டவுன் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்து நம்மளுக்கு இங்கேயும் கிடச்சிச்சு. பட் அது நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகி மார்க்கெட் வந்து ரிட்டன் ஆயிடுச்சு. இந்த சப்போர்ட் வந்து ரிட்டன் ஆயிடுச்சு. அகெயின் இப்போ அதே சப்போர்ட்டுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரிட்டன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் கூட இருக்கலாம்ல. 21,350 டு 300 வந்து நெக்ஸ்ட் வந்து குரூசியல் சப்போர்ட்டாக நிஃப்டி 50யில் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம்ல. ஸோ அப்படிங்கிறனால சொல்லியிருக்கேன். பீரியஸ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. And green and doji red. So அந்த ஃபார்மேஷனில் பார்க்குறப்போ ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன் ப்ளஸ் நம்மளுக்கு இன்னொரு பேட்டர்ன் என்னென்னா எம் பேட்டர்ன் கிடச்சிருக்கு. மொத்தம் 3 கன்ஃபர்மேஷன் ஆஃப் டவுன் ட்ரெண்டில் வந்து நம்மளுக்கு நிஃப்டி 50 இண்டெக்ஸ் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கு. So during a down trend அப்படிங்கிறது. சரிங்களா? பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன இந்த ட்ரெண்டை வந்து மார்க்கெட் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ நம்மளுக்கு ப்ராப்பரான பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. அகைன் இன்றைக்கி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி எனக்கு இந்த ப்ராப்பரான பிரேக் அவுட் வந்து பிரேக் பண்ணி கீழே வருது அப்படின்னா என்னோட அடுத்த லெவல் சப்போர்ட்டாக நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 4700 நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் வந்து நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ அதை ஒன்ஸ் நம்மளுக்கு பிரேக் பண்ணுதுன்னா 46. ஸோ அந்த லெவலை வந்து ஹிட் பண்ண, இந்த லெவலை வந்து ஹிட் பண்ணிடுச்சு அப்படின்னா 46,671 அந்த சம் பிளேஸை வந்து ஹிட் பண்ணிடுச்சு அப்படின்னா அகெயின் அதோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 46, 45 அப்படியே நம்மளுக்கு கீழே வந்து இறங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். பேங்க் நிஃப்டியோட ஏடிஆர்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நெகட்டிவாக இருந்துச்சு. எஸ்டர்டே நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரெண்டு லெவலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று, இதை நம்மளுக்கு பிரேக் பண்ணால் அப் ட்ரெண்ட், இல்லை அந்த ரோஸ் கலர் லெவலை பிரேக் பண்ணால் டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறதான் எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தோம். சரிங்களா?
இந்த எஸ்டர்டே வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆன மார்க்கெட், சரி இங்கேருந்தா ஓகே, இந்த 1 ஹவர்லேருந்து ஸ்டார்ட் ஆனது. ஃபஸ்ட் நம்ம வச்சக்கூடிய ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ஹிட் பண்ணுச்சு, சரிங்களா? அகெயின் மார்க்கெட் வந்து பிரேக் ஆகி இந்த லெவலை வந்து டச் பண்ணிவிட்டு ஓகே நானும் அப் ட்ரெண்ட் தான் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அது நடக்கலை. எனக்கு அகெயின் போயிட்டு நம்மளோட சப்போர்ட்டில் போயிட்டு ஒரு ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அகெயின் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆச்சு. நம்ம இங்கே ஒரு லெவல் வந்து ட்ரா பண்ணியிருந்தோம். அந்த லெவலை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து அப்படியே நின்று ஸோ ஒரு 2 ஹவர்ஸாக பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து ட்ராவல் ஆச்சு. அகெயின் நெக்ஸ்ட்டு 1 ஹவர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கீழே விழுந்து லாஸ்ட்டு ஹவரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே சப்போர்ட்டில் வந்து ஈஸியாக வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இன்றைக்கான பாசிபிலிட்டிஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு ஒரு அப் ட்ரெண்டில் வந்து ஃபார்மேஷன் வந்து கிடைக்குது, அதாவது ஒரு கேப் அப்பில் கிடைக்குதுங்கிறப்ப ஒன்று இதை வந்து நம்மளுக்கு ஃபர்தராக போயிட்டு சப்போர்ட்டோ சாரி ரெசிஸ்டன்ஸோ இதை போயிட்டு ரெசிஸ்டன்ஸாக போயிட்டு நம்மளுக்கு ஒன்ஸ் இங்கே டச் பண்ணிவிட்டு அப் ட்ரெண்ட் போனால் பார்க்கலாம். ஸோ அப் ட்ரெண்ட் போகலை அப்படின்னா ஒன்ஸ் எனக்கு மறுபடியும் இதை பிரேக் பண்ணுது அப்படின்னா இந்த லெவலையும் பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்ஸ் இல்லை நம்மளுக்கு பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல அப்படின்னா ஸோ பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படியே சைட் வேஸில் மூவ் ஆக கூட ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? ஸோ எப்போதுமே நம்ம சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணணும். சைட் வேஸ்னால் நம்ம வெளியே ஓடியாந்தாலும் ஆப்ஷன் பையர்ஸ் வந்து வெளியே ஓடியாந்துக்கிட்டே இருக்கணும். ஒன்ஸ் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லெவல் 48,157 நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணால் 43,308 தான் அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஸோ என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண போதோ ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Fin Nifty. ஸோ இன்றைக்கி வந்து டியூஸ்டேனால ஸோ ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே கூடன்னு சொல்லலாம். ஆமாம், எக்ஸ்பைரி டே தான் இன்றைக்கி. ஸோ ஓகே, ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே இதோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு இதுவும் நம்மளோட ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது வந்து நம்மளுக்கு வந்து ஒன் ஆஃப் the ஒரு கன்ஃபர்மேஷன் ஃபார் நம்மளுக்கு பிரேக் அவுட் கிடச்சி. ஆனால் நெக்ஸ்ட் டேவே நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு, சரிங்களா? ஸோ ஒரு ஈவினிங் ஸ்டார், ஒரு டோஜி கேண்டில், ஸோ ஒரு க்ரீன் கேண்டில், ஒரு டோஜி, ஒரு red candle. So one of the evening star pattern confirmation கிடச்சிருக்கு. அகெயின் அப் ட்ரெண்ட்லேயே ஓப்பன் ஆனாலும் எனக்கு மார்க்கெட் லோவை பிரேக் பண்ணுறப்ப ஸோ எவ்வளோ தூரம் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா ஸோ இவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 20,910 வரையும் ஃபின் நிஃப்டி வந்து விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு சைட் வேஸ் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து அவ்வளோ தூரத்தில் எங்கே வேணாலும் ஸ்டாப் ஆகி நிற்கலாம். ஸோ ஆனால் நம்மளோட லாங் டேர்மை பேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து இருக்குது. ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி மார்க்கெட் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டை வந்து இன்னும் ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஸ்டேபிள் ஆகலை. பட் சப்போர்ட்டை வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணுது அப்படின்னா ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு அது பிரேக் ஆனாதான் நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் பார்த்திங்கன்னா 20,997 வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபர்தராக நம்மளுக்கு இப்போதைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா எவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆக இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஜஸ்ட் செக் பண்ணிடுவோம்.
இந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆகலாம். 21,441 வரையும் ட்ராவல் ஆகிட்டு அகைன் அங்கேருந்து கீழே விழலாம். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஸோ நம்மளுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ், ஸோ ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸ், இந்த ரெசிஸ்டன்ஸ் ரெண்டையும் ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் ஸோ நம்மளுக்கு Fin Nifty index வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளோட மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ மறக்காமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ அங்கே தான் நம்மளோட ஃபர்தர் அப்டேஷன் எல்லாம் ஸோ A to Z வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இது மாதிரி மேலும் வீடியோ வந்து பார்க்கணுன்னா நம்மளோட சேனல் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தபடியாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுல, ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? So I am not a SEBI registered advisor. This video full and fully me and viewers education purpose only. Okay, thanks for watching. Thank you.